சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஒடிசா தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேட்டியளித்த பிரதமர் மோடி, நான் பயலாஜிக்கலா பிறந்திருக்க வாய்ப்பில்லை என்று நம்புகிறேன் என மோடி சொன்னார். நான் மனித பிறவியாக இருக்க வாய்ப்பில்லை, என்னை பூமிக்கு அனுப்பியது பரமாத்மா தான். ஏதோ ஒரு விஷயத்தை செய்தே ஆக வேண்டும் என்பதற்காக கடவுள் என்னை பூமிக்கு அனுப்பியுள்ளார். நான் பெற்றிருக்கும் ஆற்றல் சாதாரண மனிதர்களுக்கு கிடையாது. கடவுளால் மட்டுமே இதை கொடுக்க முடியும் என்று மோடி சொல்லியிருந்தார். மோடியின் கருத்தை திமுக கடுமையாக சாடியுள்ளது. இதுகுறித்து அக்கட்சி அமைப்பு செயலாளர் RSBharathi கூறியது, பயலாஜிக்கலா நான் பிறக்கவில்லை, கடவுள்தான் அனுப்பி வைத்தார் என பிரதமர் மோடி பேசுகிறார். இருபத்தொன்றாம் நூற்றாண்டில் அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்துள்ள காலத்தில் பிரதமர் மோடி இப்படி பேசினால் அவரை எப்படி விமர்சிப்பது? பாரதிய ஜனதாவை தேர்தலில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக எதையும் சொல்லலாம் என பேசுவது ஒரு பித்தலாட்டம். அதை அரசியல் தெரிந்த ஒவ்வொருவரும் அறிவர். இந்திய ஒருமைப்பாட்டில் அக்கறையுடன் எப்போதும் இருக்க வேண்டிய பிரதமர் ஒடிசாவுக்கு சென்று தமிழர்களை அவமானப்படுத்தும் வகையில் பேசுகிறார். தமிழகத்தில் தலைமை செயலர் மற்றும் டிஜிபியாக இருப்பவர்கள் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களை நாங்கள் ஒருபோதும் விமர்சித்தது இல்லை, அப்படி செய்யவும் மாட்டோம். வெள்ளையர்கள் இந்தியாவை விட்டு செல்லும் போது தமிழகத்தைச் சார்ந்த ராஜாஜியிடம்தான் கஜானா சாவியை கொடுத்தனர். இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கும் போது தமிழரைத்தான் வெள்ளைக்காரர் நம்பினர். மோடியை கடவுள் அனுப்பி வைத்தார் என்றால் அவர் கடவுளிடமே செட்டில் ஆகட்டும். ஜூன் நான்காம் தேதிக்கு பின் கடவுள் பணியை மோடி செய்யட்டும் என்று அவர் கூறினார்.